நான் சொல்ல போறேன் என்னமா அத நான் சொல்றப்ப நீ சாக போற என்ன சாக போற எனக்கு வாச்சே இல்ல என்ன பாட்டு வாச்ச பத்தியா ஆமா நீ போடா வேணா அது ரொம்ப சின்ன ஒரு கப்ளிங் ஆமா உனக்கு தான தெரியும் வேணா நான் வல்லப்பா வேணா வம்பா எனக்கு அப்புறமா பட்டிக்கற சொல்லுமா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்க்காம ரொம்ப நான் இளைச்சு போயிட்டேன் ஆமா

அருமையான கூட்டம் அருமையான மக்கள் சிறப்பா இருக்காங்க இப்படிதான் இருக்கணும் எப்படி இருக்கணும் அழகா உட்காந்துருக்காங்களா அதனால இப்படியே போகாம இந்த ஐரக்குஞ்செல்லாம் எங்கேயா போச்சு எங்க போச்சு இதெல்லாம் குஞ்சுன்னா அப்புறம் குஞ்சு என்னன்னு சொல்றது நானு இதெல்லாம் கெட்ட குஞ்சியா உனக்கு எப்படி தெரியும் ஏய் இது நான் பார்த்த நான் நீ தேவலாம் பார்த்து வந்த செல்ல இப்ப படம் பார்த்து வந்து இல்ல சொல்லாத வெளிய பரவாயில்லங்க மிக சூப்பரா அவங்க உட்காந்துருக்காங்க அப்பெல்லாம் இருந்தாலும் அனைத்து யூடியூப் சேனல் அன்பு வணக்கம் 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 அப்படி இருந்தாலும் விடிய விடிய போடுறது யாரு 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 வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு பரவாயில்லங்க ஏன் தெரியுமா அவர் புருஷ மாதிரி நீங்க நாலு பேரு பொண்டாட்டி மாதிரி நீங்க என்ன ஊ அடைய கருவா போய் அடிச்சுனா மூஞ்சி மோர்லாம் பேந்துரும் உனக்கு ஊ ஊண்டு நீங்க நாங்க பொண்டாடினா நீ என்ன வப்பாட்டியா ஏய் நீங்க இங்க பாரு யாரா பாத்து சொல்ற நீங்க நாலு பேர் ஏ அவர் புருஷ மாதிரி சரி நீங்க நாலு பேரு பொண்டாட்டி மாதிரி சரி நீ வப்பாட்டி மாதிரி ஏய் விளக்க மாதிரி பிஞ்சிரு உனக்கு பில்ல பக்கத்துல கேமரா அத்தனை கேமரா வந்திருக்காங்க எதுக்கு வந்திருக்காங்க தான் வந்திருக்காங்க காலைகளை பெத்து கொடுத்துருவீங்க கொடுத்துருவீங்க கொடுத்துருவாங்க ஒன்பது கேமரா இருக்கு ஒண்ணுதான் இல்லை பத்து மாசத்துக்கு ராசியில் ஒன்பதே சரி பரவாயில்லங்க போலாம் காதல் கொண்டா சம்பவம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஓவா தர்றங்கல்ல உனக்கு முடிஞ்சா உக்காந்து குத்து இல்லாருந்தாட்டி யோசிப்பாங்க ஓதமால மூலமாய் ஒன்பது நாளே உட்காந்து குத்துறேன் உனக்கு என்ன இல்ல யோசிப்பாங்க தேவையில்லாமல் வேட்டி மூட்டி ஒன்று கட்சி போதும் கோமனம் கட்டுறதுக்கு இங்கே வேறு நல்ல வேலை அண்டாக்க பசம் திருந்து விடு சீசே நம்ம வந்துட்டோம் நம்ம வந்த மாதிரி இன்னொரு அக்கா இருக்காங்கல்ல இருக்காங்களா அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு அப்புறம் மடுக்க எம்கேஆர் கூப்பிடுவோம் அதனால போமா வேதனையில்

ிருக்கின்றரிய <flats> <mumbles> <ép caffeine>